கருவி கொம்மை சரவணன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம்பிரதேச வீரர்கள். அந்த உள்ளவர்களை தவம்பிரதேச வீரர்கள் உள்ளவர்கள் அதை மாட்டை வந்து மாடு வாசல் வச்சுக்கலாம். அதை மாடு வருவாங்களா? Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அறந்தாங்கி ராக்காச்சியம்மன் துணையோடு அறந்தை புலிக்குட்டி பிரதர்ஸ் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஒரு காளையா, கட்டுரை வேலையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வீரவா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதோட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா, இளையோர் கைகோர்க்க,
மூத்தோர் மன்னிக்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவியை இரவுகள் பார்க்காமல் போராட்ட களத்தில் அனுப்பிய அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய
அழைத்து கோடான ஒரு ரசிக பொதுமக்களுக்கு இந்த தருணத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது அழகர் காலை
அந்த காலையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ராக்கச்சியம்மன் துணையோடு அறந்தை புலிக்குட்டி பிரதேச வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை வெட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை வெட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை வெட்டுங்கள்.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் நோக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
வீரர்களா?
ஒரு காலையா?
9 வீரர்களா?
கட்டுரை மேனியா?
கருவீர நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா?
ஐயா வென்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் அறிந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருவேட்டை ஐயனார் துணையோடு கருவி கம்மாய் சரவணன் அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடியோ மாறும் என்பது கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
கைதட்டுங்கள், சீட்டினீங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பழனி புதன் தலைமுறை சொல்கிறீர்கள். ஆனால் தலைமுறை சொல்கிறீர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேனி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா?
காலை களமிறக்கி விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
அண்ணே பாலாண்ணே.
தம்பி பச்சை துண்டு, ஏ அண்டி நீ மட்டும் வா, மத்தாள் விளையாடு.
போடாங்க. தம்பி எந்த டீமில் நம்பி விளாண்டா அதுக்கு முன்னாடி? வீடியோ இருந்து இப்போ எடுத்து வச்சா மாடு வச்சுன்னா அறிவிச்சிடவா? நீனா சொல்லிட்டீங்கன்னா உனக்கு நல்லது.
நீ சொல்லுங்க, ஏமா சொல்லுங்க, எப்படி அறிவிக்கிறது?
ஏதாவது சொல்லுங்க. ஆடுனீங்கன்னா ஆடணும்னு சொல்லுங்க, ஓகே. இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. வேறு எந்த டீமில் விளாண்டாருண்ணே?
வேறு விளாண்டு தப்பி இப்போ விளாடுறது இல்லை. படம் விளாண்டுட்டு இருக்கான். கோகுல் ரெண்டு தான் ரெண்டாவது படம் விளாடுறது.
எது
ஏ டீம் தான் விளாண்டுட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் படத்தில் விளாண்டா இப்போ ரெண்டாவது டீம் ஆடிட்டு இருக்கான்.
என்னடா டேய்,
நான் உட்கார வச்சிருக்கேன்.
இல்லை விளையாடுறது எல்லாமே இப்போ வந்து ஏ டீம் விளாண்டுட்டு இருக்காங்க. பெருசா பாக்கி விளாடுறது கிடையாது.
நான் உட்கார வச்சிருக்கேன். எங்களுக்கு வந்து ஒரு வார்த்தை வந்து என்கிட்ட சொல்லியிருக்கணும். சொல்லாம போயிட்டீங்கன்னா அந்த மாட்டுக்கு கிளைம் பண்ணிட்டாரு. என்ன பண்ணுறது?
இவரை மட்டும் உட்கார முடியும் சொல்லணும்.
முன்கூட்டி காலைல உட்கார வச்சோமா? உட்கார வச்சுக்கணும்.
நீங்கள் மாற்றி இறங்குனீங்கன்னா ஒரு வடம் உட்கார வச்சு அடுத்த வடம் இறக்க முடியும்.
7 பேர்த்த
அதான் போனே அவன் உட்கார விளாண்டாங்க.
எது
பட்டுக்கோட்டை இடத்துல உட்கார வச்சிருந்தோம். இதை கிளைம் பண்ணாங்க பட்டுக்கோட்டை இடத்துல அந்த மாடு கட்ட திருச்சி மாடு கட்டவங்க கிளைம் பண்ணாங்க.
யாரு கிளைம் பண்ணாங்க? ஆ,
அங்கேயே அவனை உட்கார வச்சிட்டேன். இப்போ இந்த இடத்துல இங்கே ஆடுறாங்க. இப்போ இங்கே இருந்து ஆடிக்கிட்டு இருக்கான். இப்போ ரெண்டு வாரமாக தான் ஆடிக்கிட்டு இருக்கான்
பட்டுக்கோட்டோட என்ன பேர்?
அந்த சங்கத்தில்.
இங்கே வந்து கம்பம் சொல்லணும். என்ன நீங்கள் தான் சொல்லணும்.
இப்போ இங்கே தான் எங்களுக்கு தான் இதெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்கான்.
டேய் வாங்கடா. என்
பாலாண்ணே
இப்போ நமக்கு தான் ஆடிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் ஆடுறது இல்லை.
ஒரு வாரம் திடீர்னு இறங்க முடியாது.
எனக்கு ரெண்டாவது உடம்பு பேருக்கு சரியா. முதல் படம் அங்கே கிளைம் பண்ணாங்க.
4 பேருக்கு ஹெல்மெட் விளாட்றாங்க.
அங்கேயும் அதான் அது எல்லாரும் இல்லைன்னு சொல்லல.
எடுக்க லைவ் எடுக்க காமிக்கல. இப்போ நான் வெத்தாச்சி வெத்தாச்சி படம் எத்தனை ஆச்சு?
அவங்க எல்லாருமே இப்போ எனக்கு
பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மாதம் இருக்கும்.
அது ஆள் 4 எடுக்க எடுக்கணும்.
அதான்
எடுத்தா அப்போ டீமுக்கு கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எடுக்க நேரம் விளாண்டு
விளாண்ட இல்லைன்னு நான் சொல்லலை. ரெண்டு ரெண்டு உடம்பு எனக்கு அவங்க இப்போ ஆடுறது இல்லை.
எப்படி எப்படி இறங்க முடியும்?
அவங்க இப்போ அவங்க ஆடுறது இல்லை.
நான் கொஞ்சம் என்ன இப்படி கிடையாது. நீங்க அவரோட அண்ணே சொல்லுங்க, ஒரு
உட்கார வச்சுக்கணும். உட்கார
ஒரு ஆளை மட்டும் உட்கார வைங்க, அப்புறம் அந்த 4 பேரையும் நீங்கள்
நான் சொல்ற 4 பேர் சொல்ற மாதிரி
அண்ணே பாத்துக்கலாம். அண்ணே ஒரு ஆளுக்கு பதிலா 4 பேர்த்து இறக்குற மாதிரி இருக்கு. பாத்துக்கோங்க. உங்களது
4 பேர் இருக்காங்க.
இப்போ ஒரு ஆள் கூட ஒரு மாற்றி ஏற்றி இறக்கிறேன்.
அப்ப இறங்க முடியாது. நீ போய் அண்ணே யாரும் நீ போ, நீங்க போங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் வேலியா, கருமையில நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா கொண்ட வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கைதட்டுங்கள், சீட்டிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபூசை
வீரர்கள் நோக்கம் அறிந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆனந்தைக்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரத்துக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களை நோக்கம் மருந்து ஆக்காம நோக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருவேட்டை ஐயனார் உடையோடு கருவி கம்மாய் சரவணன் அவரது மிஸ்டர் ஒயிட் காலையை வாடிவாசல் எதிராமல் மாடு என்பது கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தலைமுறை வீரர்கள் வந்தாங்களே. இந்த மாடு வரிசை. நேரங்கள் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா, கட்டுரை மேனியா, கருமையிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வென்ற வீரமா, சென்ற இரவெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுரை வேணியா, கருமையிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு இடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசை என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவினர் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
ராவணன் வாளுக்கு ஆகும் காளையர்களா,
நான் உன்னை விட்டு வணங்கி வந்த தெய்வமா,
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையில் ஆட்டாமா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டடிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் புத்தூர் வினோத் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வல்லம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ராக்கச்சி அம்மன் துணையோடு அரங்கை புலிக்குட்டி பிரதேச வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் நோக்கம் மல்லி தந்திட
வெற்றி பரிசு இணை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுரை வேலியா, ஐயன் வளர்ந்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
சிறப்பு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 கடைசி 5 நிமிடம்.
நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஓட்டம் அள்ளி தந்தீர
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிகுந்த வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுரை வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்க வருந்த
ஆட்டம் ஓட்டம் வள்ளி தந்திர லாஸ்ட் ஃபார் 4 கடைசி 4 நிமிடம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் வரலாறு உடைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் வரலாறு உடைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரர்
நாளைய வரலாறு. லாஸ்ட் ஃபார் 3 கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காலையா?
9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு லாஸ்ட் பாயிண்ட் கடைசி நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, வெல்வது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா, லாஸ்ட் பால் சரி நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஜெயசிக்கல் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார்.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ராமநாதபுரம் மாவட்டம்
புத்தூர் வினோத் அழகர் காலை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்ப இறுதி சுற்று மாடக்கூடாங்க, சீக்கிரம் கொண்டாங்க இறுதி சுற்று.